நம்ம வீட்டை பசுபதி ஏமாத்தி வாங்கினான்ல,
ம்.
அது அவன்கிட்ட இருந்து திருப்பி வாங்கறதுக்காக ராகவ கடத்திட்டாங்களாம்.
ஐயோ போச்சு.
மாமா, விஜய், நிவின் 3 பேருமா சேர்ந்து அவனை தூக்கிட்டாங்களாம்.
ஐயோ, ஏய் என்னடி பேசுற? கடத்திட்டாங்கன்னா எப்படி? அவன் லண்டன்ல எல்லாம் இருக்கான். அவங்க லண்டனுக்கே போயிட்டாங்களா? என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஷோ, நீ ஏன்க்கா இப்படி இருக்க?
ஐயோ
ஷோ, அவன் சென்னைக்கு வந்திருக்கானா, அங்கதான் தூக்கியிருக்காங்க. எனக்கும் ஃபுல் டீடைல்ஸ் எல்லாம் தெரியல.
ஐயோ போச்சு போச்சு. ஏய் இப்ப எல்லாரும் எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க?
அது தெரியல.
ஐயோ ஏய் அந்த பசுபதிக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியுமா?
அவன் கிட்ட இருந்து நம்ம வீட்டை வாங்க தான் கடத்திருக்காங்க. அவனுக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
ஏய் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் ஆடி இது. அவன் பையனை கடத்தினா அவன் சும்மா இருப்பானா?
ஷோ ஷோ,
போச்சு, எல்லாம் போச்சு.
அக்கா பயப்படாதக்கா.
ஏய், அங்க என்னடி பிரச்சனை?
ஒன்னும் இல்லம்மா, மாமாக்கு லைன் கிடைக்க மாட்டேங்குது, அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
லைன் கிடைக்கலையா?
நீ பயப்படாத, நீயே கத்தி அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவ போல. நீ முதல்ல டென்ஷன் ஆகாம இருக்கா.
ஏய் எப்படி பயப்படாம இருக்க சொல்ற? அவன் பெருசா ஏதாவது பண்ணுவான், போலீஸ் கிட்ட போவான், இல்லனா அவன் ஆளுங்களெல்லாம் வச்சு ஏதாவது பண்ணிடுவான்.
அக்கா,
போச்சு, குமரன் மாமாக்கு ஏதாவது ஆச்சுன்னா.
ஏய், என்னடி பிரச்சனை அவளுக்கு?
அம்மா நீ டென்ஷன் ஆகாதம்மா.
என்னடி?
இந்த பாரு, வாயை உடைச்சிருவேன். பொறுமையா பேசு. அவனோட பையன் இவங்க கிட்ட தான் இருக்கான். அவன் எதுவும் பண்ண மாட்டான்.
ஏய் யாரு அவனாடி? அவன் உலக மகா அயோக்கியன்டி. கண்டிப்பா அவன் ஏதாவது பண்ண போறான்.
ஐயோ அக்கா, ஷோ, அதெல்லாம் பண்ண மாட்டான்க்கா, நீ நம்பு.
போச்சு. இதெல்லாம் தப்புன்னு உன் புருஷன் கிட்ட சொல்லவே மாட்டியா நீ? ஏய் சிரிக்கிற? இது என்ன சினிமாவாடி? கடத்தெல்லாம் பண்ண. ஐயோ போச்சு.
இங்க பாரு, பசுபத்திய இப்படியெல்லாம் தான் நம்ம வழிக்கு கொண்டு வரணும். நமக்கு நடந்திருக்கிறதும் சினிமால நடக்கிற மாதிரி தான் நடக்குது. அப்ப நாமளும் அப்படிதானே பதில் சொல்லணும்.
ஏய் நீ சரியான ரவுடி தாண்டி. ரவுடி ரவுடி மாதிரி கடத்தல்ல இறங்கி எப்படி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது பாரு, நான் பிளான்லாம் பண்ணல. ஆனா பண்ண பிளானு தப்பில்லைன்னு சொல்றேன். நீ கொஞ்சம் பேசாம இரு. இப்படி பதறி அம்மாவை டென்ஷன் பண்ணாத, கத்தி வச்சிராத.
சரி இரு, ஏதாவது பண்றதா இருந்தா நீயும் விஜயும் மட்டும் பண்ண வேண்டியதுதானே? எதுக்கடி ஏன் புருஷன் குமரன் மாமாவை இழுத்து விடுறீங்க? அவர் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இத பாரு, நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். குமரன் மாமாக்கெல்லாம் எதுவும் ஆகாது.